வணக்கம். மெர்லின் பாக்கியராஜ் நாடார், என்றும் சமுதாய போராளி. என் நாடார் ரத்த சொந்தங்கள் அனைவருக்கும், அதாவது வந்து என்னென்னா, 25 லட்ச ரூபா நான் வாங்கினதே வந்து 14,60,000 ரூபா தான் வாங்கினேன். அப்புறம் கடைக்கு 4 லட்ச ரூபா, மொத்தமே 18 லட்சத்தி சில்லற தான். அது 20 லட்ச ரூபான்னு வைங்க. 6.5 லட்ச ரூபா நான் கட்டிட்டேன். ஆனால் இன்றைக்கி 27 லட்ச ரூபா போட்டிருக்காங்க. அதையும் நான் தர்றேன்னு சொல்லிட்டேன். ஆனால் ப்ராப்பர்ட்டி 1 கோடி ரூபா பெறப்படக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இன்றைக்கி என்னை 28ஆம் தேதி உங்களை நாங்கள் வெளியேற்றிடுவோம், எப்படினாலும் வெளியேற்றிடுவோம் அப்படின்னு சொல்லி என்னை வந்து மாற்று சமுதாயத்துக்காரன் மூலமாகவும் என்னை வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. அது அவங்க கையில் வெட்டுப்பட்டு நான் சாகிறதுக்கு பதிலாக நானே செத்துருவேன். சரிங்களா? என் நாடார் ரத்த சொந்தங்களே, நான் இதை தான் நான் அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என் பிரச்சனை வந்து நீங்கள் ஒரு லெட்ரு மட்டும் போடுங்க, அதை மட்டும் செஞ்சால் மட்டும் போதும். என் தலைவர்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்க? நம்ம அண்ணன் எல்லோரும், நான் பேர் சொல்ல நான் விரும்பலை, எல்லோரும் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன் அவங்க சொல்கிறாங்க, மோடியே வந்தாலும் நான் உன்னை விடமாட்டேன்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு போயிருக்காங்க. நான் ஒரு மாதம் டைம் கேட்டிருந்தேன் போன மாதம். அந்த மாதத்துக்குள்ளே முடியும்னு பார்த்தோம். இன்னும் ஒரு 15 நாள் ஆகும் போல இருக்குது. ஆனால் இந்த மாதம் அடுத்த மார்ச் மாதத்துக்குள்ளே முடிச்சிருவோம். 2025 மார்ச் மாதத்துக்குள்ளே முடிச்சிருவோம். சரிங்களா? அது மட்டும் எனக்கு டைம் மட்டும் வாங்கி கொடுங்க. அந்த ஒரு மாதம் டைம் மட்டும் தயவு செய்து என் நாடார் ரத்த சொந்தங்கள் வாங்கி கொடுங்க. இதுக்கு மேலே நான் என்ன எப்படி பேசுகிறதுன்னு எனக்கு தெரியல. நான் சொல்லியும் ஒரு தளத்துலலாம் பார்க்க போனால் கிண்டலும் கேலியுமாக தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து கிண்டல் கேலிக்கு ஆளானவாள் ஆயிட்டேன் இப்போதைக்கு. ஆனால் நான் முதல்ல எப்படி வாழ்ந்தேங்கிறது அவங்களுக்கு தெரியாது, நான் எப்படி இருந்தேங்கிறது தெரியாது. ஏன் என் சூழ்நிலை, எனக்கு ஒரு சில பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. என் வியாபாரத்தை விட்டேன், நான் கெட்டேன். அதுதான், யாருமே வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க வியாபாரத்தை மட்டும் விட்டுறாதீங்க. இது நான் வந்து என்னை வச்சு நீங்கள் வந்து நான் ஒரு பாடமாகவே உங்களுக்கு நான் இருக்கிறேன். இன்றைக்கி வாழ்வா சாவா அப்படிங்கிறது தெரியல. 28ஆம் தேதி தான் என் கடைசி நாள். பிப்ரவரி 28 என்னுடைய கடைசி தீர்மானிக்கிற நாளாக இருக்குது. இது நான் எவ்வளோ ஆதங்கத்துலேயும் வேதனையிலையும் கண்ணீரிலையும் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். என் குடும்பத்தை தத்தெடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். கண்ணீரில் பேசிக்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் நான் ஜோக் அடித்து பேசிகிட்டு இருக்கிறாங்க எல்லோரும். ஆனால் வந்து அவங்களுக்குன்னு ஒரு இது வரும்போது அன்னைக்கு என்னை கூப்பிடுவாங்க. நான் அன்னைக்கு நான் அவங்களுக்கு வந்து நான் பேசிக்கிட்டு தான் இருப்பேன். அவங்களுக்கு குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன். சமுதாயத்துக்கு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். இது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாமே பற்றி விட்டுருங்க. எனக்கு யாரோ எப்படியோ போட்டோம். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் எனக்காக அந்த போஸ்ட்டு, ஸ்பீடு போஸ்ட்டு அது வந்து நீங்கள் போடுங்க. என்னுடைய அக்கௌண்ட் நம்பர் திருப்பி நான் சொல்கிறேன். 28 700 95 1000 29, திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி பிரான்ச்சு.
மெர்லின் ஃப்ளாரன்ஸ் பேர். இந்த பேருக்கு நீங்கள் வந்து வந்து எனக்கு ஒரு மாதம் டைம் வாங்கி கொடுங்க. திருப்பியும் தக்க தாழ்மையுடன் என் நாடார் ரத்த சொந்தங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன்.